ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க்குக்கு ஒரு லெட்டர் எழுதுகிறோம். அது எந்த மாதிரினா, எனக்கு வந்து 1 இயர் ஸ்டேட்மெண்ட் வேணும், நான் ஐடி ஃபைல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குற மாதிரி இப்போ வந்து தமிழில் எழுதியிருக்கேன். இந்த வீடியோக்கு அடுத்தது இது வந்து கன்வெர்ட் பண்ணி இங்கிலீஷில் எழுதி அடுத்த வீடியோவில் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து வங்கி அறிக்கை கோரிக்கை விண்ணப்பம்னு எழுதலாம். நீங்கள் இந்த இடத்துல வந்து கடிதம்னு எழுதலாம். அதுக்கப்புறம் அனுப்புனர், ஃபஸ்ட்டு உங்களுடைய அட்ரஸ். இப்போ வந்து என்னோடய பேர், அதுக்கப்புறம் டோர் நம்பர், அந்த தெரு பேர், அதுக்கப்புறம் ஊர் பேர், அப்புறம் டிஸ்ட்ரிக், அப்புறம் வந்து போஸ்ட்டு. உங்களுடைய வந்து போஸ்ட் இருந்தால் எழுதலாம், இல்லையா அடுத்து பின்கோடு. இது வந்து ஆர்டர் எழுதுங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் வந்து இதுக்கு மேலே லெட்டர் ரைட்டிங்கெல்லாம் என்னென்ன ஏடிஎம் கார்டு, இப்போ லீவ் லெட்டர், ஒரு இன்ஃபர்மேஷன் லெட்டர், அப்புறம் வேறு என்னென்ன லெட்டர் ரைட்டிங் எழுதலாங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் பெறுநர். பெறுநர் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு எழுதுறீங்க. வங்கி கிளை மேலாளர் அவர்களுக்கு, பாரத் ஸ்டேட் பேங்க், எந்த பேங்க்கோ அந்த பேங்க் நீங்கள் எழுதிக்கலாம். அதுக்கு மேலே அதே மாதிரி பேங்க்கோட அட்ரஸ், அது எங்கே இருக்குது, எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் எந்த பின்கோடு, அது என்ன பின்கோடு, இது ரெண்டும் எழுதிடுங்க. அதுக்கப்புறம் மதிப்பிற்குரிய ஐயா, ஐயா இல்லைன்னா மேடம், என் பெயர், உங்களுடைய பேர் எழுதிட்டு என் பெயர் அப்படின்னு போட்டுட்டு உங்கள் வங்கி, இந்த இடத்துல வந்து உங்கள் வங்கி கிளையில் என் சேமிப்பு கணக்கு இருப்பதால்னு எழுதலாம். இல்லையா உங்கள் வங்கியில் என் சேமிப்பு கணக்கு உள்ளதால். நம்ம வந்து வாக்கியத்தை எழுதுறது தான். மொத்தத்தில் இந்த பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட் லைன் எழுதிக்கோங்க. செகண்ட் வந்து அக்கௌண்ட் நம்பர், இதுதான் என்னோடய அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறத ரெண்டாவது வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். அக்கௌண்ட் நிலையில் எழுதுகிறேன்.
எத்தனை, அதாவது 1 year statement, 1 year, 2 year, அது மாதிரி டேட்டு, எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் உங்களுக்கு வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எழுதிடுறோம். இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரையிலான எனக்கு அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன், இல்லது வழங்குமாறு, அப்படி நம்ம வந்து நம்மளுடைய வாக்கியத்தை நம்ம எந்த அளவுக்கு எப்படி மாற்றி எழுதலாமோ எழுதிக்கலாம். இப்போ இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரையிலான பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை வழங்குமாறு கோரும் விண்ணப்பம் கடிதம். இதில் இந்த இடத்துல நம்ம எதுனாலும் எழுதிக்கலாம். இப்போ வந்து நான் ஐடி ஃபைல் பண்ணணுன்னு தானே கேட்டிருக்கேன் ஸ்டேட்மெண்ட்டை, அதை கடைசியாக மென்ஷன் பண்ணிவிட்டு ஐடி ரிட்டர்ன்கள் தாக்கல் செய்ய வேண்டும். இப்படிக்கு உங்களோட பேர், இடம், டேட்டு, இது ரெண்டையும் முடித்ததுக்கப்புறம் தேவைப்பட்டால் கீழே ஃபோன் நம்பர், அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் எழுதணும். எந்த டேட்டில் கொடுக்குறீங்களோ அந்த டேட்டு, இடம், அக்கௌண்ட் நம்பர் தேவைப்பட்டால் அதுக்கப்புறம் கீழே ஃபோன் நம்பர் இதெல்லாம் தேவைப்பட்டால் எழுதிக்கலாம். இது வந்து இப்போ தமிழில் எழுதியிருக்கோம். அடுத்தது வந்து இதையே வந்து இங்கிலீஷில் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் போடுறேன். இதே மாதிரி ஏடிஎம் கார்டு இன்னும் நிறையா லெட்டர் ரைட்டிங் இருக்குது. அது எப்படி டைப் ஆஃப் எந்தெந்த டைப்பில் எழுதலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் இது தொடர்ந்து தமிழில் எழுதுனது இங்கிலீஷ்லேயும், இங்கிலீஷில் வந்து இன்னும் வேறு என்ன டைப் ஆஃப் லெட்ரு எழுதலாம் அப்படிங்கிறதையும் நான் போடுறேன். மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பு சம்மந்தமாக வர மாதிரி தான் கொண்டு வரேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் இதை வந்து சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Okay, thank you. Okay, bye friends.